கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானிலிருந்து இயேசுவின் உயிர்த்தெழுதல் பற்றிய கேள்வி பதில்கள். மத்தேயுவிலிருந்து கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. இயேசுவின் கல்லறையை பார்க்க வந்த ஸ்திரீகள் யார்? விடை: மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும். மத்தேயு 28:1. கேள்வி எண் 2. கல்லறையின் வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளினது யார்? விடை: கர்த்தருடைய தூதன். மத்தேயு 28:2. கேள்வி எண் 3. இயேசு உயிர்த்தெழுந்ததை பிரதான ஆசாரியர்களுக்கு அறிவித்தது யார்? விடை: காவல் சேவகர்கள். மத்தேயு 28:11. கேள்வி எண் 4. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு சீஷர்களை எங்கு வரச் சொன்னார்? விடை: கலிலேயாவுக்கு. மத்தேயு 28:10. கேள்வி எண் 5. சேவகருக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து பொய் சொல்லச் சொன்னது யார்? விடை: பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும். மத்தேயு 28:12, 13. கேள்வி எண் 6. பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று யார் யாரிடம் கூறியது?
விடை தூதன் ஸ்திரீகளிடம். மத்தேயு 28:5. கேள்வி எண் 7. அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார் என்றது யார்? விடை தேவதூதன். மத்தேயு 28:6. கேள்வி எண் 8. பிரதான ஆசாரியர் இயேசுவின் சரீரத்தை யார் களவாய் கொண்டு போனதாக சொல்லச் சொன்னார்கள்? விடை சீசர்கள். மத்தேயு 28:13. கேள்வி எண் 9. இயேசு தங்களுக்கு குறித்த மலைக்கு சென்ற சீசர்கள் எத்தனை பேர்? விடை 11 சீஷர்களும். மத்தேயு 28:16. கேள்வி எண் 10. பூமி அதிர மின்னல் ரூபமாய் வானத்திலிருந்து வந்தது யார்? விடை கர்த்தருடைய தூதன். மத்தேயு 28:2-3. மார்க்கிலிருந்து கேள்வி பதில்கள். கேள்வி எண் 11. எத்தனை பேர் போஜன பந்தி இருக்கையில் இயேசு அவர்களுக்கு தரிசனமானார்? விடை 11. மார்க்கு 16:14. கேள்வி எண் 12. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில் இயேசு யாருக்கு முதல் முதல் தரிசனமானார்? விடை மகதலேனா மரியாள். மார்க் 16:9.
கேள்வி எண் 13. இயேசுவின் சரீரத்திற்கு சுகந்த வர்க்கமிடும்படி வந்தவர்கள் எத்தனை பேர்? விடை: மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவர்களும். மாற்கு 16:1. கேள்வி எண் 14. பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தது யார்? விடை: கர்த்தர். மாற்கு 16:19. லூக்காவிலிருந்து கேள்வி பதில்கள். கேள்வி எண் 15. எருசலேமிலிருந்து 7 அல்லது 8 மைல் தூரத்திலுள்ள கிராமம் எது? விடை: எம்மாவு கிராமம். லூக்கா 24:13. கேள்வி எண் 16. எழுந்திருந்து கல்லறையினிடத்திற்கு ஓடி குனிந்து பார்த்தது யார்? விடை: பேதுரு. லூக்கா 24:12. கேள்வி எண் 17. இந்நாட்களில் எருசலேமிலே நடந்தவைகளை அறியாதபடிக்கு நீர் அந்நியராய் இருக்கிறீரோ என்றது யார்? விடை: கிளேயோப்பா. லூக்கா 24:18. கேள்வி எண் 18. இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் பற்றி எதில் எதில் எழுதி இருக்கிறது என்று இயேசு கூறினார்?
விடை: மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும். லூக்கா 24:44-46 வரை. யோவானிலிருந்து கேள்வி பதில்கள். கேள்வி எண் 19. வாரத்தின் முதல் நாள் காலையிலே கல்லறையினிடத்துக்கு வந்தது யார்? விடை: மகதலேனா மரியாள். யோவான் 20:1. கேள்வி எண் 20. கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று மரியாள் யாரிடம் சொன்னாள்? விடை: சீமோன் பேதுருவினிடத்திலும் மற்ற சீஷனிடத்திலும். யோவான் 20:2. கேள்வி எண் 21. என் விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றது யார்? விடை: தோமா. யோவான் 20:24, 25. கேள்வி எண் 22. இயேசுவை கண்டதினால் விசுவாசித்தது யார்? விடை: தோமா. யோவான் 20:29. கேள்வி எண் 23. ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று யார் யாரிடம் கேட்டது? விடை: இயேசு மகதலேனா மரியாளிடம். யோவான் 20:15. கேள்வி எண் 24. இயேசு 11 சீஷர்களுக்கு தரிசனமான போது முதலாவது கூறிய வார்த்தை என்ன?
விடை உங்களுக்கு சமாதானம். யோவான் 20:19. கேள்வி எண் 25. இயேசு உயிர்த்தெழுந்தபோது எத்தனை நாட்களுக்கு பிறகு சீஷர்களுக்கு மீண்டும் தரிசனமானார்? விடை 8 நாட்களுக்கு பிறகு. யோவான் 20:26. Thanks for watching. God bless you.